ஸோ எதுவுமே இல்லாமல் மக்களை ஏமாற்றி வரியை போட்டு சாவடிச்சா எப்படி மோடி பின்னாடி இருப்பாங்க? அதே மாதிரி ட்ரூடோ வரியை போட்டு சாகடிச்சோடனே, கார்பன் டேக்ஸு அது இதுன்னு போட்டோடனே மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கிளி கிளின்னு கிழிச்சு. ஸோ இவர் ஒரு நடிகர் மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்து தானே வந்தார். யார்? ட்ரூடோ. அதே மாதிரி அவங்க நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா இவரை விட அழகாக இருப்பார். யார் மாதிரின்னா அந்த டிகாப்ரியோ மாதிரி இருப்பார்.
ஓ ஓ ஓ. ஆமா, பார்க்க டைட்ட டைட்டானிக் ஹீரோ டைட்டானிக்.
லீனார்டோ டிகாப்ரியோ மாதிரி ஹீரோ மாதிரி அதை விட சூப்பராக இருப்பாப்புல. அவர் ஹேர் ஸ்டைல், ஆள், அவரோட பேச்சு, அதை விட அவரோட அறிவு எல்லாமே பயங்கரம். வச்சு அடிச்சாருன்னா ஒரு நிமிஷம் கரெக்டாக ரீல்ஸ் கட் பண்ணுற மாதிரி தான் பேசுவார். கரெக்டாக ஐம்பத்தெட்டு செகண்டில் முடிப்பார். அது எப்படி முடிக்கிறாருன்னே தெரில. ஒரு கேள்வியை ஒரு ஆமாம், கரெக்டாக அப்படியே கட் பண்ணி ரீல்ஸில் போடுவாங்க.
அது டெக்னிக்கலுக்கு அப்டேட் ஆயிருக்காரு.
பயங்கர லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க அதை. அந்த மாதிரி அடித்து ஓட ஓட விரட்டிட்டாங்க போன கூட்டத்தொடர், இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர்.